எல்லாருக்கும் வணக்கங்க. மழையோட கூடிய ஒரு மாலை நேரத்து பதிவு. தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை தாங்க வாழ்க்கையில் எல்லாமே. ரெண்டு கைகள் இல்லாதவன் கூட இந்த உலகத்தில் சாதிக்கிறானா, எதை வச்சுனா தன்னம்பிக்கையை மட்டும்தான் மூலதனமாக வச்சு சாதிக்கிறான். ஒரு தோல்வி வந்துருச்சுன்னா அந்த தோல்வியை கண்டு நம்ம பயந்தோம்னா தோல்வி தான் நம்மளை ஆளுமே தவிர நம்ம அந்த தோல்வியை ஆள முடியாது. தோல்விகள் எல்லாமே நம்ம கற்றுக்கொள்வதற்கு, வெற்றிகள் மட்டும்தான் நம்ம பெற்றுக்கொள்வதற்கு. தோல்வி வந்துருச்சா அதை தாண்டி ஏறி மிதித்து நம்ம போய்க்கிட்டே இருந்தோம்னா வானத்தை கூட தொட்டுடலாம். இந்த மாதிரி வசனம் சொல்கிறவங்களை எல்லாம் பார்த்தா கோபம் வரதான் செய்யும். ஆனால் நிதர்சனமான உண்மை என்ன தெரியுமா? தோல்வியை கண்டு பயப்படவும் கூடாது, வெற்றியை கண்டு சிரிக்கவும் கூடாது. வெற்றி கிடச்சிருச்சா சந்தோஷமாக ஏற்றுக்கங்க. தோல்வி கிடச்சிருச்சா ஒன்றும் இல்லை, இதிலேருந்து என்ன விஷயத்தை கற்றுக்கிட்டோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த விஷயத்தில் காலடி வச்சு முன்னேறி போய்க்கிட்டே இருங்க. எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நம்மளை ஒரு கட்டத்தில் கைவிடும் போது நம்ம வச்சிருக்கிற தன்னம்பிக்கை மட்டும்தான் நம்மளை கைப்பிடிச்சு கூட்டி செல்லும். எந்த நிலையிலையும் தன்னம்பிக்கையை விட்டுறாமல் தைரியமாக போராடுங்க. வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு இடத்த நீங்கள் எல்லாரும் அடையணும். இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.